என் மேலே அவதூறாக பேசின திமுக நிர்வாகி மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு திரிஷா உறுதி அளிச்சிருக்காங்க. கடந்த 2017ஆம் ஆண்டு திமுகவில் பிளவு ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எம்எல்ஏவெல்லாம் ஒரு சொகுசு விடுதியில் தங்க வச்சுருந்தாங்க சசிகலா. அங்கே நடந்த ஒரு நிகழ்வை பற்றி ஏவி ராஜு அவர் பகிர்ந்திருந்தார் ஒரு வீடியோவில். அந்த வீடியோவில் பேசியிருக்கும் போது நடிகை த்ரிஷாவை பற்றி ஒரு அவதூறாக பேசியிருந்தார். அது சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக பரவி இப்போது வைரலாயிருக்கு. இது குறித்து இயக்குனரும் நடிகருமான சேரன் அண்ட் நடிகை கஸ்தூரி இவங்கெல்லாம் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. சேரன் வெளியிட்ட அறிக்கையில் இதை வன்மையாக கண்டிக்கிறேன், இதுக்கு கண்டிப்பாக நடிகர் சங்கம் நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு நம்புகிறேன் அப்படிங்கிறத தெரிவிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நடிகை கஸ்தூரி ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதாவது சமீப காலத்தில் நடிகைகளை இப்படி கொச்சையாக பேசிட்டு வர்றது நான் பார்த்துட்ருக்கேன், நாக்கு இருந்தால் என்ன வேணால் பேசுவாங்களா, ஏவி ராஜுவுக்கு கட்சியில் பிரச்சனை இருந்தால் ஓகே, அதுக்குன்னு நடிகைகளை இப்படி அவதூறாக பேசலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பிரச்சனை தொடர்ந்து இப்போ போயிட்டு இருக்கிறதுனால திரிஷா இதுக்கு என்ன மாதிரி ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு ரசிகர்கள் பலரும் ஆவலுடன் எதிர்பார்த்துட்ருக்காங்க.